ரணிலின் செயலாளர் சிஐடிக்கு அழைப்பு, அனுர அரசின் அதிரடி செயற்பாடு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவிற்கு வீடு வழங்க காத்திருக்கும் தென்னிலங்கை மக்கள். சற்று முன் வெளியான பகீர் தகவல். அரச ஊழியர்களுக்கு அடித்த அதிர்ஷ்டம். சற்று முன் வெளியான மகிழ்ச்சி தகவல். எஸ்வெசும உதவித்தொகை கொடுப்பனவில் வாழும் எம்பி வெளியான தகவல். இங்கிலாந்தில் மீட்பு பணிக்காக ஆளில்லா போலீஸ் ஹெலிகாப்டர் அறிமுகம். இந்தியாவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்திய டிரம்பின் அறிவிப்பு. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற்றினால் பெரும்பாலான மக்கள் உறுதிப்பத்திரங்களுடன் அவருக்கு வீடுகளை வழங்க காத்திருப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்யும் வகையில் சட்டம் மூலம் ஒன்று வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ, மைத்திரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளான ரணசிங்க பிரேமதாசவின் பாரியாரான ஹேமா பிரேமதாச ஆகியோர் இந்த சட்டத்தால் பாதிக்கப்படுவார்கள். பொருளாதார நெருக்கடியில் இருந்து நாட்டை மீட்ட முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதிக்குரிய எந்தவித சலுகைகளையும் பெற்றுக் கொள்ளவில்லை. யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை நெருக்கடிக்குள்ளாக்க இந்த அரசாங்கம் பல்வேறு வழிகளில் முயற்சிக்கின்றது. பிரிவினைவாத கொள்கையுடைய புலம்பெயர் தமிழ் அமைப்புகளை திருப்திப்படுத்தவே மஹிந்த ராஜபக்ஷவை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையில் இந்த சட்டம் மூலம் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் ஜனாதிபதிகளை பாதுகாப்பது அரசாங்கத்தின் பொறுப்பல்ல, அது தேசியத்தின் கடமை என்றும் பழிவாங்கும் நோக்கில் சிறுபிள்ளைத்தனமாக செயற்படுவதை அரசாங்கம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசு பணியில் ஈடுபடும் ஊழியர்களுக்கு புதிய வீடு கட்ட அல்லது வீடுகளை புதுப்பிக்க நிதி கடன்கள் வழங்கப்படும் என்று அமைச்சர் சமரசிங்க தகவல் வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் இலங்கையில் வீட்டு வசதி பிரச்சனையை அடுத்த ஐந்து முதல் பத்து ஆண்டுகளுக்குள் தீர்க்க அரசாங்கம் பாடுபடுவதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் வீட்டு வசதி உதவி வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அமைச்சர் வசந்த சமரசிங்க இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், அத்துடன் முந்தைய நிர்வாகங்களை போலில்லாமல் சரியான அமைப்பின் மூலம் பொருத்தமான நபர்கள் மட்டுமே இதற்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். முன்னாள் அரசாங்கம் வீட்டு வசதி விளம்பர பிரச்சனைகளுக்காக மட்டும் ஐநூற்றி இருபது மில்லியன் ரூபாய்களை செலவிட்டது. எதுவும் பொதுமக்களின் பணம் தான் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் தற்போதைய அரசாங்கம் நூற்று நாற்பது பேருக்கு உதவி வழங்கி வருவதாகவும் நூற்றுக்கு மேற்பட்டவர்களுக்கு குறைந்த வட்டி விகிதத்தில் நிதி கடன்கள் கிடைக்கும் என்றும் எண்பதிற்கு மேற்பட்ட அரசு ஊழியர்களுக்கு ஒரு மில்லியன் கடன்கள் வழங்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமைச்சர் வசந்த சமரசிங்க அஸ்வெசும கொடுப்பனவில் தான் வாழ்கின்றாரா என்ற சந்தேகம் எழுகின்றது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நந்தன குணதிலக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த விடயத்தை தனது பேஸ்புக் பதிவிலேயே நந்தன குணதிலக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குறித்த அந்த பதிவில் வசந்த உங்கள் சம்பளத்தை உங்கள் கட்சிக்கு பங்களிக்க வேண்டியிருப்பதால் நீங்கள் அஸ்வெசும கொடுப்பனவில் தான் வாழ்வதாக இருக்கக்கூடும் என்றும் முன்னாள் எம்பி தெரிவித்துள்ளார். முன்னாள் எம்பிகளுக்கான ஓய்வூதியம் நிறுத்தப்படும் போது வாழ வசதி இல்லை என்றால் இலங்கையில் அஸ்வெசும சமூக பாதுகாப்பு திட்டத்திற்கு முன்னாள் எம்பி விண்ணப்பிக்கலாம் என்றும் அமைச்சர் சமரசிங்க தெரிவித்த கருத்தை கே நந்தன இவ்வாறு பதிலளித்துள்ளார். இதேவேளை எம்பிக்களின் ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட்டால் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. மேலும் தற்போதைய ஓய்வூதியம் கூட தங்களது குடும்பத்தின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமானதாக இல்லாத நிலையில் இந்த ஓய்வூதியத்தை ரத்து செய்வது மிகவும் அநீதியானது என ஓய்வு பெற்ற உறுப்பினர்கள் ஒன்றியம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடு பூராகவும் கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ஏற்பட்ட திடீர் மின் துண்டிப்பு தொடர்பாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இன்றைய தினம் பகிரங்க விசாரணை ஒன்றை நடத்தவுள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டின் முப்பத்தி ஐந்தாம் இலக்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு சட்டத்தின் பிரிவு பதினெட்டின் கீழ் நடைபெறும் இந்த விசாரணை கொழும்பில் உள்ள பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும். அத்துடன் மின்துறையில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்பு கூறலை உறுதி செய்வதுடன் நாடு முழுவதும் ஏற்பட்ட மின்வெட்டின் உண்மையான காரணங்களை கண்டறிவதே இந்த விசாரணையின் முக்கிய நோக்கமாகும் என்றும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் குறித்த விசாரணையில் கலந்து கொள்ளும் வகையில் பொதுமக்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட தரப்புகள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோத்சவ திருவிழா மிக சிறப்பாக இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் திருவிழா காலங்களில் ஆலய சுற்று வட்டாரத்திற்கு பயன்படுத்தப்படும் மண் வருடாந்தோறும் வடமராட்சி கிழக்கு அம்பன் பகுதியிலிருந்து பிரதேச மக்களின் அனுமதியுடன் வழங்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக கடந்த காலங்களில் முறையற்ற மணல் அகழ்வு மேற்கொள்ளப்பட்டமையால் சுற்றுச்சூழல் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் நல்லூர் ஆலயத்திற்கு கூட இனிமேல் மணல் விநியோகம் முடியாது என்று பருத்தித்துறை பிரதேச செயலாளர் உதயகுமார் ஜுகதீஸ் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இதுவரை காலமும் நல்லூர் மண் விவகாரத்தில் பாரிய கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் அடுத்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த விடயம் பகிரங்கப்படுத்தப்படும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna தெரிவித்துள்ளார். தனது தாயை கழுத்து நெரித்து கொடூரமாக கொலை செய்த மகள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதற்கமைய குறித்த சம்பவம் குருநாகல் வாரியபொல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரந்தனிய பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. அத்துடன் இந்த கொலை சம்பவம் தொடர்பில் தாயின் முப்பத்தி இரண்டு வயதுடைய மகள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரான மகள் மனநல நோயால் பாதிக்கப்பட்டவர் என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாரியபொல போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவுக்கு அருகில் உள்ள இலங்கை கடற்பகுதியில் சட்டவிரோதமாக மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டு இந்திய மீன்பிடி படகொன்றை இலங்கை கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். இதற்கமைய குறித்த படகை சோதனையிட்ட கடற்படையினர் அதிலிருந்து நான்கு இந்திய மீனவர்களையும் கைது செய்தனர். அத்துடன் இவ்வாறு கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மற்றும் அவர்களின் படகு மேலதிக விசாரணைகளுக்காக காங்கேசந்துறை துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் பின்னர் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் நோக்கில் அவர்கள் யாழ்ப்பாணம் மயிலிட்டி மீன்வள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினெட்டு வயதிற்குட்பட்ட சிறுவர்களுக்கு அரசாங்கம் சிறப்பு வாய்ப்பொன்றை வழங்கியுள்ளது. இந்த நிலையில் பதினெட்டு வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு கலாச்சார நிதியத்திற்கு சொந்தமான திட்டங்களை இலவசமாக பார்க்கும் வாய்ப்பை வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. மத்திய கலாச்சார நிதியத்தின் ஆளுநர் குழு இந்த முன்மொழிவை அங்கீகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. உள்ளூர் குழந்தைகளிடையே கலாச்சார பாரம்பரியத்தின் மீதான மதிப்பை ஏற்படுத்துவதும் தேசிய பாரம்பரியம் மற்றும் இடங்கள் குறித்த விழிப்புணர்வை அதிகரிப்பதும் இதன் முதன்மை நோக்கமாகும். அதன்படி இந்த வாய்ப்பின் காரணமாக சிகிரியா, ஜாபகுவா, தம்புள்ளை உள்ளிட்ட மத்திய கலாச்சார நிதியத்திற்கு சொந்தமான இருபத்தி ஆறு தொல்பொருள் மதிப்புள்ள இடங்களை நுழைவுச் சீட்டுகள் இல்லாமல் குழந்தைகள் பார்வையிடும் வாய்ப்பு கிடைக்கும். இதற்கிணையாக வெளிநாட்டு குழந்தைகளுக்கு வரையறுக்கப்பட்ட நிபந்தனைகளின் கீழ் சம்பந்தப்பட்ட இடங்களுக்குள் நுழைவதற்கான அனுமதிகளை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் புத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகார பிரதி அமைச்சர் கமகேதர திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இடைக்கால ஜனாதிபதியாக பதவி வகித்த ரணில் விக்ரமசிங்கவின் பதவி கால பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட வெளிநாட்டு விஜயங்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய ரணில் விக்ரமசிங்கவின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். இதற்கமைய குறித்த விடயம் தொடர்பில் அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக இன்று அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் குறித்த விடயம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரத்யேக செயலாளர் ஷென்ரோ பெரேராவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்றைய தினம் ஆறு மணித்தியாலங்கள் வாக்குமூலம் பதிவு செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் இடம்பெற்ற திருட்டுச் சம்பவம் தொடர்பில் இளைஞர் ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா சோயா வீதியில் உள்ள வீடு ஒன்றில் ஒரு வாரத்திற்கு முன் திருட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. குறித்த சம்பவம் தொடர்பில் குறித்த வீட்டில் வசித்து வந்தவர்கள் வவுனியா தலைமை போலீஸ் நிலைய குற்ற தடுப்பு பிரிவில் முறைப்பாடு செய்தனர். குறித்த முறைப்பாட்டிற்கு அமைய வவுனியா தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஜெயக்கொடி அவர்களின் வழிகாட்டலில் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதன்போது வவுனியா ஓமந்தை புதிய வேலர் சின்னக்குளம் பகுதியில் வசிக்கும் முப்பத்தி மூன்று வயதுடைய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தாலிக்கொடி, சங்கிலி, காப்பு, மோதிரம் உள்ளிட்ட அறுபத்தி ஆறு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்து எண்ணூறு ரூபாய் பெறுமதியான இருபத்தைந்து அரை பவுன் நகைகள் மீட்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளின் பின்னர் குறித்த இளைஞரை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
இங்கிலாந்து கடற்படையில் முதன்முறையாக ஆளில்லா போலீஸ் ஹெலிகாப்டர் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. இதன் சோதனை ஓட்டம் நேற்று நடைபெற்றது. கடல் மற்றும் வனப்பகுதியில் காணாமல் போனவர்களை தேடும் பணியில் இந்த ஹெலிகாப்டர் பயன்படுத்தப்பட உள்ளது. இது சுமார் பனிரெண்டு மணி நேரம் வரை தொடர்ந்தும் வானில் பறக்கும். தற்போது மீட்பு பணிக்கு பயன்படுத்தப்படும் விமானங்கள் அதிகபட்சம் ஆறு மணி நேரம் வரை மட்டுமே பறக்கும். எனவே காணாமல் போனவர்களை தேடும் பணியில் இந்த ஆளில்லா ஹெலிகாப்டர் முக்கிய பங்கு வகிக்கும் என இங்கிலாந்து கடற்படை தெரிவித்துள்ளது. இந்தியாவிற்கு மேலும் வரியை உயர்த்தப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தகவல் வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவு எண்ணெய் பொருட்கள் மற்றும் ராணுவ உபகரணங்கள் வாங்குவதால் இந்திய பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதித்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இந்த புதிய வரி வரும் ஏழாம் தேதி முதல் அமுலுக்கு வரவுள்ளது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்முதல் செய்வதை இந்தியா தொடர்ந்தால் மேலும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என வெள்ளை மாளிகை அச்சுறுத்தல் விடுத்துள்ளது.